வணக்கம். பாலில் மஞ்சள் சேர்த்து அருந்துறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. தினமும் காலை மாலை மஞ்சள் சேர்த்த பால் அருந்தி வர ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் தரவல்லது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு முகவர். அதாவது மஞ்சளில் காணப்படுற குர்குமின்கிற சக்தி வாய்ந்த சேர்மத்தால் செறிவூட்டப்பட்ட இந்த பாலானது ஒரு பயனுள்ள அலர்ஜி எதிர்ப்பு பொருளாக செயல்படுது. குர்குமினின் உடலின் வீக்கத்தை குறைக்கும் திறன் இருக்கிறதுனால தொடர்ந்து மஞ்சள் பால் சாப்பிடும்போது மூட்டு வலி, அலர்ஜி குடல் நோய்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் விடுபட முடியும். மஞ்சள் பாலின் முக்கிய நன்மைகளில் ஒன்று நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் திறன் கொண்டது. மஞ்சள் பாலில் இருக்கிற குர்குமின் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்குது. நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களுக்கு எதிராக உடம்பின் பாதுகாப்பு வழிமுறைகளை வலுப்படுத்துது. மஞ்சள் பாலை தவறாமல் உட்கொள்வது சளி, காய்ச்சல் மற்றும் சுவாச நோய்களை குறைக்க உதவுது. இது உகந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நம்மளை அனுமதிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் பாலில் இருக்கிற நட்சத்திர மூலப்பொருளான குர்குமின் உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்களில் தீங்கு விளைவிக்கிற பொருள்களை எதிர்த்து போராடுற சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி. இது தீங்கு விளைவிக்கும் மூலக்கூறுகளை நடுநிலையாக்குவதன் மூலம் மஞ்சள் பால் புற்றுநோய் மற்றும் இதய நோய் போன்ற நாள்பட்ட நோய்களோட அபாயத்தை நம்மளுக்கு குறைச்சி தருது. மஞ்சள் பாலை நம்ம தினசரி வழக்கத்தில் சேர்த்துக்கொள்வதன் மூலமாக நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே மாதிரி செரிமான பிரச்சனைகளுக்கு ஒரு இனிமையான தீர்வாகும். இது பித்த உற்பத்தியை தூண்டுவதன் மூலம் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பராமரிக்க உதவுது. இது கொழுப்புகளை உடைத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் பாலின் மென்மையான மலமிளக்கியான பண்புகள் அவ்வப்போது ஏற்படும் மலச்சிக்கலை நீக்கி வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல செரிமான அனுபவத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பால் நமக்கு டெய்லி எடுத்துக்கும் போது நம்மளோட சருமத்தையும் இது சென்றடையுது. குர்குமினின் ஆக்சிஜனேற்றம் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் தோல் அலர்ச்சி, முகப்பரு மற்றும் பிற தோல் நிலைகளுக்கு உதவி செய்யுது. மஞ்சள் பாலை தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆரோக்கியமான நிறத்தை நமக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வயதான அறிகுறிகளை குறைக்குது. மேலும் நம்மளோட சருமத்தின் இயற்கையான பளபளப்பை அதிகரிக்கிறதுக்கு இது உதவி செய்யுது. இந்த பால் நம்ம டெய்லி சாப்பிடும்போது மன ஆரோக்கியத்தையும் சாதகமாக நமக்கு மாற்றி தருது. மனநிலையை மேம்படுத்துவதோடு மனச்சோர்வின் அறிகுறிகளை குறைக்கிறதுக்கும் இது உதவி செய்யுது. நம்மளோட தினசரி வழக்கத்தில் மஞ்சள் பால் சேர்த்துக்கிறதன் மூலமாக நம்ம அமைதியான உணர்வை அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மனநிலையையும் மேம்படுத்த முடியும். இதனால் தினசரி சவால்களை நேர்மையான அணுகுமுறையுடன் எதிர்கொள்ள இது நம்மளை அனுமதிக்குது. அதே மாதிரி மஞ்சள் பாலில் இருக்கிற குர்குமினின் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு ஆரோக்கியம் மற்றும் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துவதில் ரொம்பவுமே சிறப்பாக செயல்படுது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது மூட்டு வலி, விரைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுறதில்ல. அதே மாதிரி சிறந்த தூக்கத்தை ஊக்குவிக்குது. இது பார்த்திங்கன்னா இயற்கை தூக்கம் இல்லாதவங்களுக்கு இரவில் ஒரு டம்ளர் மஞ்சள் கலந்த பால் குடிச்சிட்டு படுக்கும்போது தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஒரு சிறந்த இயற்கை தீர்வாக அமையுது. இது மனதையும் உடலையும் நிதானப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்குது. பாலில் இருக்கிற ட்ரிப்டோபன் அப்படிங்கிற அமினோ அமிலம் தூக்கத்தை வரவழைக்கவும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் உதவி செய்யுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.